3 4 5 நம்பராடா. ஆடு.
வரைக்க சொல்லு.
ஏய்
1 2 3 4 5 5 நம்பர் பேர சொன்னா கட்டியா
அப்புறம் பாடா பாடா. 1 2 1 2.
வரைக்க சொல்லு.
5 நம்பர்
பேர சொன்னா கத்தியால குத்து கொண்டா.
ஆடு.
ஆறடே.
ஆடுறா.
அவரே
என்ன உன்னைய குத்துறதுக்கு வரான்?
சொல்லி கொடுத்த குழந்தைங்களுக்கு குத்த வரான் பாத்தியா?
ஆடுறா. நீ வாடா நீ வாடா.
ஏய் நடுத்தரா
அவன் எப்படி ஆடுறான்னு அப்படி ஆடணும்.
என்ன?
இரு இரு. எப்படா மச்சான் வந்த?
தள்ளி அவன் தள்ளி
ஏய் அண்ணன்டா போடுறா.
அப்படி நவுத்திக்கோ.
நீ
ஆறே. டேய் டேய் உதயா ஆறா.
ஏய் தில்லாலங்கடி, ஏய் தில்லாலங்கடி போடா. ஏய் தில்லாலங்கடி தில்லாலங்கடி தில்லால குயிலே தில்லால குயிலே தில்லாலங்கடி பாட்டு பாடி வந்தாண்டி மயில கொண்ட கட்ட. ஏய் தில்லாலங்கடி பாட்டு பாடி, ஏய் தில்லாலங்கடி பாட்டு பாடி. 1 2 ஏய் தத்திட்டா இப்படி பாரு. 1 2 ஏ 1 2 3 4 5 நம்பருடா, 5 நம்பருடா, 5 நம்பர் பேர சொன்னா கத்தியால குத்துறா. 1 2 3 4 5 நம்பருடா, 5 நம்பருடா, 5 நம்பர் பேர சொன்னா கத்தியால குத்து விட்டா. 1 2 3 4 5 நம்பர், 5 நம்பர் பேர சொன்னா உங்க அம்மால.
டேய், நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல நில்லுங்கடா.
நான் முடிஞ்சிச்சுனா.
டேய்
ஏய் வேகமா சொல்றா.
ஏய்
உன் பக்கத்துல நிக்கணுமா? ஆ சரி.
பயப்பட மாட்டாண்டி.
நான் தான்டா ராஜான்னு.
அடுத்து கண்ணாங்குடி வர
அரே நாங்கெல்லாம் திருடர்.
திருடர்கள் திருடர்.
ஆ மானே பெரிய திருடா, நீ தான் பெரிய திருடன், நானு நான் சின்ன திருடன்.
நான் என்ன திருடனா? நான் என்ன திருடன்? ஆறாம் நம்பர் திருடன்.
6ஆம் நம்பர் திருடன் நீ.
6ஆம் நம்பர் அல்ல நல்ல சத்தமா.
நீ கோடாலி முக்கு திருடன்.
நான் கோடாலி முக்க.
சத்தமா பேசு. டேய் கோடாலி முக்கானே.
ஏ செக்கண்ணா, ஏ நரிமூஞ்சி.
ஏய் டேய், நீ எங்கடா திருட போன? எங்க திருட போன?
நான் கண்ணாக்குறிக்கல திருட போறேன்.
வேகமா சொல்.
ஆறு வீட்டுல திருட போன?
திருப்பதி.
நீ இப்ப கம்முனு அவன் காலைல சொல்ல பாரு.
அப்படியா?
ஏடா டேய், எங்க திருட போன? நேரா யாரு விடுங்க?
நேரா எடுத்து போறான்.
ஆ
நேராக வர திருப்பதி.
எங்க அப்பா பேரு. கோயம்புத்தூர் வீட்டுல போய் திருட போனியா? எம்பிட்டு திருடுனா?
100 ரூபா.
பணம் திருடுனியா? திருடி என்ன பண்ண? கீழே போட்டுட்டான் பணத்தை. சரி ஓகே. ஏய், நாமெல்லாம் யார் தெரியுமா?
ஆ திருடர்கள்.
திருடர்கள். ஓட்டியா ஒரு நிமிஷம் பா.
ஆ
டேய், அதனால நீ எங்கடா திருட போன?
ஆ ஆ ஏ தம்பி, நான் எங்க போன தெரியுமா?
ஓ சொல்லு சொல்லு.
ஆலாத்தூர்
போடு டான்ஸ். போடு போடு போடு. ஓடு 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 ஓடு.
ஏ தம்பி, ஆலாத்தூர் அடிமைமானூர், பெரிய பெரிய மெத்த வீடு.
ஓ ஆ மெத்த விடு சொல்லு.
இந்த வீட்டுல பூந்து எடுத்து விட்டா கண்ண கொலை
பூந்து கண்ணக்கோல் கண்ணக்கோல் சும்மா.
விட்டு ஒரே ஆட்டு
அப்படியே தலை போட்டு அது நொஞ்சு எடுத்து பாரு, பெரிய பெரிய மூட்டை ஆலாத்தூர் ஏரியில் வச்சு.
ஆ ஆ ஆ சொல்லு மச்சான், பேசு மச்சான்,
ஆலாத்தூர் ஏரியில சொல்றா
பேசு.
ஆலத்தூர் ஏரி
போயிது. திறந்து பார்த்தா பெரும் மயிரா, இதை போல மயிரா.
அவன் என்ன? ஏய், நீ எங்க போன?
மயிலாடுதுறை என்ன இருக்குன்னு கேளுங்கள.
ஆலாத்தூர் அடி பெருமாள்.
நான் எங்க திரும்ப போறேன்? போடுறா. அட குன்னத்தூர கொலப்பாக்க கொஞ்சம் கூடடா. ஏன் தட்டிட்டா? போடு போடு. அட போடு போடு. தட்டிட்டா. ஏன் குன்னத்தூர கொலப்பாக்க கொஞ்சம் கூடடா, கொஞ்சம் கூடடா.
நோ போதுமா?
அட கொஞ்சம் கூட்ட திறந்து பார்த்தா குண்டா செட்டியாடா. அட கொசு மூட்டை திறந்து பார்த்தா குன்னத்தூர் கொலப்பாக்க திருக்கோளூர் ரோடு.
ஆ
அங்க போய் வீட்டுக்குள்ள பூந்தேன், திருடி பார்த்தேன்.
வா. ஆ
வந்து பார்த்தா மூட்டை மூட்டையா இருக்குது.
ஆ ஆ
என்னன்னு பார்த்தா எல்லாம் பழைய எல்லாம் உடஞ்சு போன குண்டா சட்டி தான்,
பானை சட்டி என்ன கொச விட்டு என்னடா இருக்கு?
பானை தான் இருக்கும். ஓ ஓ எங்க போன சொல்லு.
ஏய் தம்பி, அது நான் எங்க போன தெரியுமா? தெரிவிக்கிறேன். பாதாகி
ஆறா ஆறா.
பாதாகி பசுமலூர், பெரிய பெரிய மெத்த வீடு பூந்து கட்டு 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 கட்டா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஏண்டா?
இதெல்லாம் ரூபா நோட்டுன்னு எடுத்து வந்து பார்த்தா 60 வருஷம் பஞ்சாங்கமும் இதோ போல பூணூல் தானே இருக்குது.
ஆ ஆ ஆ அப்புறம் பாப்பா வீட்டுல பூணூல் இல்லாம என்ன மயிலாட இருக்கணும்னு கேட்கறான் அவனை.
பாப்பா வீட்டுக்கு போனா அதானே கிடைக்கும்.
நான் என்ன சொன்னேன், என்ன சொல்றேன்? சரி அதை விடு. உள்ள வேஷம் கட்டும் போது என்ன சொன்னா? நான் வேஷம் கட்டுறேன், எங்க ஊருக்காரங்க பணம் கொடுத்தாங்கன்னு இல்ல, எங்கடா ஒரு பைசா காணோம், எப்படா வருது
வரும் வரும் வரும். வருது, இப்ப அச்சடிக்கிறாங்க.
பணம்? வருதா பணம்? இந்த பையனுக்கு குத்துறவங்களாம் குத்துங்க, நான் கழட்டிட்டு போறேன். ஏய் ஏ பையா, நாம என்ன ஏ பையா கூட
அண்ணா தம்பி, ஏய் வேணாங்க, சட்டை
இல்ல இல்ல, நான் அடிக்கூடாது, இது நீ தான் அடிக்கணும்.
அடி குடு குடு குடு
அடி அவன் கையில கண்ணுல
அப்படி எட்டு இல்ல அவனை போடு போடு, விடாத, போடுற அவனை, உக்கார போய் சாவிடுற அவனை.
போடு போடு. தள்ளில் தள்ளின்னு புரியுதுடா.
அப்படிதான் சாத்துறான்.
மாடு மேய்ச்சானா?
போடு. நாங்க யாரு தெரியுமா? சொல்லு, நாங்க யாரு தெரியுமா? அவன்கிட்ட கேளு. திருடர்.
கேளுங்க பாரு.
திருடார்கள்.
மீச மேல கைய போடுறா.
திருடனா திருடனா திருடனா? போலீஸ் போலீஸ் போலீஸ்.
ஐயோ போலீஸ், போலீஸ், ஓட ஓட ஓட. ஏய் போலீஸ் என்ன ஒளிஞ்சுக்கணும்டா, என்ன மாட்டு விட்டு போடாதடா. டேய் ஏய், எவன்டா போலீஸ்? என்ன போய் சொல்றான் பாடுறா, ஈத்து போட்டு ஆடுறான் அவனை. ஏடா போலீஸ் என்ன பயந்துருமா? பயந்துருமா? போலீஸ் என்ன பயந்துருமா? சொல்றா. ஏட்டா இடு படிப்பா இன்ச்சு பத்தாருக்கா உடப்ப. ஏட்டா இடு படிப்பா இன்ச்சு கண்டா
ஹே உதயா, ஏய்
மாட்டா மடக்கி வைப்பா மலையாள பல உனக்கு.
ஆறானா பாரா.
ஆடுறா
கூட நல்லா ஆடு.
உன் கூட ஜாட்டி கொடுத்தா விட்டுருவோம்.
பொம்மாலா.
இந்த மாதிரி வேலை செஞ்சா நீங்க இருப்பியா?
ஓ
இந்த மாதிரி வேலை செஞ்சா நீ இருப்பியா?
எங்க இருப்பா?
இங்க எங்க அப்புறம்
ஏன் அப்புறம் எங்க இருப்பா? எங்கடா இருப்பா? எழுத்து பேசுறடா, போடுறா அவனை, போடுறா போடுறா, சாவடுறா.
நான் உரண்டா விடுறேன்.
நீ அடிச்சா கூட வலிக்காதடா, அவன் அடிக்கிட்ட கூட.
போடுடா, மேல போடுறா, பேத்துக்கோ.
ஏய் வேணாடா, அம்மா அம்மா விடுறா.
டேய் இவனா தம்பி, நாங்களே என்ன திருடர் நினைச்சியா?
ஏய் திருடன்ல.
ஏய் நாங்க திருடார்களே.
அப்புறம்
ராகு கேது.
யாரு?
ராகு கேது
ராகு கேது.
நீங்களா?
ஆமா, ராகு போல் கொடுப்பவனும் அல்ல, கேது போல் கெடுப்பவரும் அல்ல.
அல்ல கரகமா?
நவகிரகங்களே ஒருவராகிய நாங்கள் தான் ராகு கேது.
சொல்லு.
நவ கிரகங்களிலே இருவர்களாகிய
ராகு
ராகு கேது.
ராகு கேது.
ராகு போல் கொடுப்பவரும் அல்ல, கேது போல் கெடுப்பவரும் அல்ல.
அல்ல அல்ல.
அப்படி இருக்க ஏதோ முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று நவகிரகத்தின் நாயகனாகிய மண்டலேஸ்வரர் அழைத்திருக்கிறார், பார்க்க வேண்டும்.
ஆஹா என்று ஆஹா ஐயா கரகம் வந்துருச்சு.
கொண்டா கொண்டா.
ஓஹோ,
போடு போடு.
கிரகங்க
வந்தனம் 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 ஐயா ஈசா ஈசா.
அவர் வாடா, அவர் பின்னாடி வாடா. ஓடு ஓடு.
வந்தனம் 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 ஐயா ஈசா மண்டலேசா. ஐயா பாத வந்தனம்.
கும்பிடுறா பெரிய திருடா, கும்பிடுறா.
ஐயா மண்டலேஸ்வரா, தங்களுடைய பாதத்திற்கு நவகிரகங்கள்
கிரகங்கள்
ஆ
அநேக கோடி வந்தனம்.
மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம் சொல்றா, வணக்கம் சொல்றா, வணக்கம்.
வணக்கம்.
அவ்வளவுதான்
வந்தடி பணிந்து நின்ற கிரகங்களே, வந்தடி பணிந்த கிரகங்களே, கிரகங்களே, கிரகங்கள், இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் உங்கள் புகழ் என்றென்றும் குறையாமல்.
ஐயா. ஆ ஆ ஆ ஆ
அதை விட ஒரு 10-13 வருஷத்துக்கு முன்னே இதே கலையில வந்து ஆடணும்.
ஆ
அப்ப எதுவும் நம்ம ஒன்றும் பெருசா இல்லை.
ஆ
இப்ப பார்த்தா ஒரு அருமையான திருடனை கொண்டுட்டு வந்து விட்டுருக்கீங்க.
இப்பதான் ரெடி பண்ணேன்.
ஆமா, என் பையன் பேர் என்ன?
உதயா உதயா.
உதயா.
உதயா. ஆயு உய கார்த்திகை நட்சத்திரம் மேசராசி.
ஆ
நல்ல ஒரு பையன், கலை மீது ஆர்வங்கிறான். இவங்க தாய் தகப்பன் இவனை கலையில சேர்ந்த படிப்புகளை படிக்க வைங்க.
ஆ
இவனுக்கு நல்ல ஆர்வம் இருக்குது.
ஆ
இந்த ஆர்வம் வந்து கலையை வளர்க்கும்.
ஆ
அதனால கலை சார்ந்த படிப்பு அது எதுவா இருந்தாலும் இவனுக்கு அது நல்லா வரும்.
ஆ ஆ
அதை வச்சு படிக்க வைங்க, நல்லா படிப்பான்.
ஆ ஆ.
இவனுக்கு அந்த ஆர்வமும் நல்லா இருக்குது.
ஒரு பெரிய ஆளா வருவான் வருங்காலத்துல.
இந்த வயசுல வந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறான்னா
திருவண்ணாமலையில இசைப்பள்ளி நம்ம சேகரையா தான் ஆஜரா இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
விட்டுரு.
ஆ ஆ
அப்படி நல்லது. அதெல்லாம் இதை விட கலைக்கு நல்லா இருக்குது.
ஆ
இந்த கலைக்கெல்லாம் இவன் ஆர்வமானவன், நல்லா இருப்பான் அந்த பையன்.
ஆ.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
ஐயா, ராஜகேதுவாக இருந்த எங்களை ஐயா எந்த உருவத்தோடு என்ன காரணம், எதற்காக அழைத்தீர்கள், யார் ஆபத்து?
அதாவது நான் பிறந்த நாள், எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம், என் நாளில் விரதம் இருந்தால் அது எனக்கு தான் வந்து சேரும்.
ஆ ஆ வாரம். ஆ
அது பகவானுக்கு அர்ப்பணித்தான்.
ஆ
அதனால் அன்னவனை தொடர்ந்தே நான் அயோத்தி மன்னன் நாடு நகரங்களை என்றான், நாயகை என்றான், மைந்தனை என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அத்தனை இழந்துட்டவனுக்கு ஆடை ஆபரணம் தேவையா?
தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
ரொக்க ரோஷனம் தேவையா? அணிமணிகள் தேவையா?
ஆஹா,
தேவையில்லை,
அதை விட அவன் கையில வச்சிருக்கானே அட்சய பாத்திரம், அது அவனுக்கு தேவையா?
தேவையில்லை. மண்டலேஸ்வரா, அதாவது ஆடை ஆபரணம் ஒரு மனிதன் இயல்பாகவே அதாவது சம்பாதிப்பான், அழிப்பான்.
கவனி.
அந்த அட்சய பாத்திரம் என்று சொன்னீர்களே, அதனுடைய மகிமை என்ன, அதனுடைய பெருமை என்ன?
அப்படி என்னதான் இருக்குன்னு கேள்றா.
கிரகங்கள். அதாவது அரசன் என்னுடைய பார்வையால் நாட்டை விட்டு கானகத்திற்கு செல்லும் வேளையில் அவன் குலகுருவாகிய வசிஷ்ட பகவான் எதிர்பட்டார்.
வேலையில்
ஐயர்பட்டு அயோத்தி மன்னனை பார்த்து, நீ ஒரு நாடாண்ட அரசன் இப்படி செல்கிறாயோ, என்னப்பா காரணம் கேட்டார்.
பார்த்து கேட்க
நான் சனிவார விரதத்தை மேற்கொண்டு வருகிறேன், அதனால் ஏற்பட்ட இன்னல்கள் தாழ முடியவில்லை, நான் கானகத்தை தேடி போகிறேன், எனக்கு அரசாலும் எண்ணமில்லை அப்படி என்று சொல்ல, ஐயோ நாடாண்ட மன்னனாச்சே அப்படி என்று நினைத்து தன்னுடைய தவநிலையால் பெற்ற அமுத சுரபி அது.
முடியவில்லை. நினைத்து துறவை
அந்த அமுத சுரபியை அவன் கையில் கொடுத்து, திருவாஜினா காலையில் எழுந்து நீராடி இந்த பாத்திரத்தை வைத்து தூப தீப நைவேத்தியங்கள் செய்தால் அல்ல குறையாத அறுசுவை பதார்த்தமானது இதிலே வரும்.
கொடுத்து எழுந்து நீராடி வைத்து செய்தால்
நீ நாட்டை இழந்து போற, முதல்ல வவுத்து சோறு வேணும்.
உண்மைதான்.
நீ 30 மாசம் விரதத்தை இருந்தாகணும். இதை கையில வச்சுக்க, இது உனக்கு அல்ல குறையாத அறுசுவை பதார்த்தங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
கொடுக்கும்.
விரதத்தை வந்து வரலாங்கிறான். இது கையில இருக்கிறதால தான் என்னை அவன் நினைக்காதங்கிறான்.
உண்மைதான்.
இப்ப நீங்க அவன் தனியா வந்துகிட்டு இருக்கிறான் கானகத்துல, நீங்க எல்லாம் போய் வழிமறிங்க.
மறித்து
வழிமறிச்சே ஆடுறான்னு கேளுங்க. அவன் விரதாந்தங்களை சொல்லுவான், நீ யாராவது எங்களுக்கு என்ன, என்னை கூட திருட வாடான்னு கூப்பிடு.
கூப்பிடுறோம்.
திருட வந்துட்டா பாரு. ஏன்னா திருடனா பஞ்சமா பாதகம்.
உண்மைதான்.
அவனுக்கு விரதம் கெடுன்னு இல்லை விரதம் வாங்கணும்.
வாங்கணும்.
இல்லை அப்படின்னா நீ செய்யக்கூடிய சனிவார விரதத்தை கொடுன்னு கேளு.
கேட்கின்றோம்.
கொடுத்தா பாரு, கொடுக்கல அப்படின்னு சொன்னா அவன் ஏதாவது ஏடா அப்படி பேசினா ஆடை ஆபரணம் அணிபடிகள் அட்சய பாத்திரம் அத்தனையும் பிடிங்கி கொண்டு அடிவாடி என்று அடித்து விரட்டாதன் சென்று வாரு.
நாங்கள் சென்று வருகிறோம். திருட போறோம் பகவானே, திருட்டு பறிக்கணும் பகவானே. நான் கொல்ல அடிக்க போற பகவானே, என் கூட துணை வருவாய் பகவானே. நீ கூட துணை வருவாய். பகவான் தான் நம்ம திருட்டுக்கு தோண வாடா.
அவனாண்ட அடிக்கிறது
ஏய்
உக்கார்றா. குறுக்க வருது, அவனை போட்டு தள்ளுறதா நீ வேலைப்பா.
நான் முன் செய்பாவமோ தேவா பின் செய் பாபமோ.
கேமராமேன உட்காந்து எடு கேமராமேன. சரிண்ணா.
ஏய்.
இந்த மண்ணளந்தோனே யாரும் உன்னை கோரும் எடை, யாரும் உன்னை கோரும் எடை, யாரும் உன்னை கோரும் எடை பாரும் துயர் தீரும்.
ஏய்,
போய் யாரோட போற முடியலடா,
கத்திர கொடுக்க நில்றா.
எல்லாமே பெரிய
ஏய், நில்றா, மிரட்டுறா அவன. ஏய், நில்றா.
யாராவன் சொல்றா.
யாரா நீ?
அண்ணங்காரண்யத்தில் என்னை வழி மாறிக்கும் அருமை அண்ணன்மாரே, நீங்க பெருமையுள்ளோரே,
ஹே, நான் போதுமா? நோ நோ
அவளுடனே தேவி வந்தானோ ஆவியான் செய்தே.
என்ன?
திடீரென்று இந்த அடரணமாகிய கானகத்திலே ஓடி வந்து என்னை வழிமறிக்கும்படியான உங்களுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு கோடான ஓடி வந்தனம் அண்ணா.
ஓடி வந்து ஆட வந்தானா செய்தாலும் உந்தானே மதிப்போம். அட கிருபாஞ்சனா,
உன் வணக்கத்தை பூரா இங்க ஒரே ஏத்தியம் அவனை.
நாங்க யார் தெரியுமா?
வழிபாடெல்லாம் தேவையில்லை.
திருடர்கள்.
திருடர்கள்.
அண்ணா, நான் வனத்து வேடல் வாதையாலே
யாய்
நோ.
நான் நாடி நொந்தேன்.
கட் பண்ணிக்க.